அருமனை அருகே பள்ளி மாணவனை சரமாரியாக தாக்கிய ஆசிரியை. கன்னியாகுமரி மாவட்டம் அருமனை அருகே உள்ள மூலோடு பகுதியைச் சேர்ந்த பன்னிரண்டு வயது சிறுவன் அரசு உயர்நிலைப் பள்ளி ஒன்றில் ஆறாம் வகுப்பு படித்து வருகிறான். அதே பள்ளியில் வேலை பார்க்கும் ஆங்கில ஆசிரியையின் காரில் இருந்த பின்பக்க கேமரா திருட்டுப் போயுள்ளது. இது தொடர்பாக ஆறாம் வகுப்பு மாணவனை விசாரித்த ஆசிரியை அவனை கம்பால் தாக்கியதாகவும், இதனை வெளியில் கூறினால் வீட்டிற்கு வந்து அடிப்பேன் என மிரட்டினாராம். இதனால் பயந்து போன மாணவன் நடந்த சம்பவம் குறித்து தனது பெற்றோரிடம் கூறவில்லை. பின்னர் மாணவன் வீட்டில் சோர்வாக இருந்ததால் சந்தேகமடைந்த தாயார் இதுகுறித்து கேட்டபோது அழுது கொண்டே மாணவன் நடந்தவற்றை கூறியுள்ளான். மேலும் அவனது உடலில் கம்பால் தாக்கிய காயத்தைக் கண்டு தாயார் அதிர்ச்சி அடைந்தார். தொடர்ந்து மாணவனை குழித்துறை அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்துள்ளனர். இச்சம்பவம் குறித்து மாணவனின் தாயார் ஆங்கில ஆசிரியையிடம் போனில் கேட்டபோது அவரையும் ஆசிரியை மிரட்டியுள்ளார். இதுகுறித்து மாணவனின் தாயார் அருமனை போலீஸ் நிலையத்திலும் மார்த்தாண்டம் போலீஸ் துணை சூப்பிரண்டு அலுவலகத்திலும் புகார் அளித்தார். அதன் அடிப்படையில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.